ஏன் திமுகவிலே கூட என்னால் இணைந்து செயல்பட்டிருக்க முடியும். ஆனாலும் கூட
நீங்க தவெக இணைய போறதா சொல்றது உண்மையா இல்ல அது உண்மைக்கு புறம்பானதா?
புதிதாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது.
இல்ல, தலைவருடைய வார்த்தைகள் வந்து எப்பயுமே நான் வந்து கட்டுப்படுறேன். அவர் என்ன சொல்றாரோ அவருடைய.
அவர் நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் தான் கட்சியில் வந்து இணைந்தார். எத்தனையோ பல அரசியல் கட்சிகளில் எனக்கு தொடர்பு இருந்தாலும் ஏன் திமுகவிலே கூட என்னால் இணைந்து செயல்பட்டிருக்க முடியும். ஆனாலும் கூட தலித் மக்களின் நலன்களுக்காக உங்களோடு இணைந்து பணியாற்ற விரும்புகிறேன் என்றுதான் என்னிடத்திலே தொடக்கத்தில் பேசினார். அதன் அடிப்படையில் வெல்லும் ஜனநாயக மாநாட்டிலே தன்னை இணைத்துக் கொண்டார். அவர் தற்போது வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் என்னுடைய நியாயமான கோபங்கள், மக்கள் நலன் கருதி நான் வெளியிடும் கருத்துக்கள், திருமா அவர்களுக்கும் எனக்கும் இடையிலான ஒரு உறவை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது, இடைவெளியை ஏற்படுத்துவதாக இருக்கிறது, அதற்கு நான் இடம் கொடுக்க விரும்பவில்லை, எனவே விலகுகிறேன் என்று கூறியிருக்கிறார். இடைநீக்கம் செய்யப்பட்ட பிறகு அவர் அது குறித்து பொதுவெளியில் கருத்து சொல்லுவது வழக்கமில்லை. தலைமையிடம் அல்லது அதற்கென நியமிக்கப்படுகிற ஒழுங்கு நடவடிக்கை குழுவிடம் அவர் விளக்கம் அளிக்கலாம். அந்த விளக்கம் ஏற்கப்பட்டு நடவடிக்கை தேவையில்லை என தலைமை கருதினால் அல்லது ஒழுங்கு நடவடிக்கை குழு கருதினால் மறுபடியும் அவர் கட்சியிலே இணைந்து செயல்பட வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் ஒவ்வொரு கட்சியிலும் பின்பற்றப்படக்கூடிய ஒரு நடைமுறை. ஆனால் இடைநீக்கம் செய்யப்பட்ட அன்றே அவர் வெளியிட்ட அறிக்கை இடைநீக்கம் குறித்து அவர் சொன்ன கருத்து கட்சிக்கு எதிராக அல்லது தலைமைக்கு எதிராகத்தான் இருந்தது. அதாவது அந்த விளக்கம் அவருடைய பார்வையில் சரியாக இருந்தாலும் கூட ஒரு கட்சியின் நடைமுறைக்கு ஏற்புடையதாக இல்லை. அதாவது ஒரு சிஸ்டத்துக்குள்ளே நாம் வந்து வருகிற போது அந்த சிஸ்டத்துக்கு அக்கஷ்டம் ஆகணும், அதற்குள்ள இணைந்து வேலை செய்வதற்கு உடன்படணும். நமக்கு எல்லாம் தெரியும் என்றாலும் கூட, நாம் பேசுவது சரிதான் என்றாலும் கூட, நாம் மக்களுக்காகத்தான் பேசுகிறோம் என்றாலும் கூட, கட்சி ஒரு கட்டுப்பாட்டை விதிக்கிறது. அந்த கட்டுப்பாட்டுக்குள் இருந்து இயங்க வேண்டும் என்று சொல்லுகிறது என்றால் அதற்கு இணங்குவதுதான் முதலில் முக்கியமானது. அதனால்தான் பௌத்தத்தில் கூட புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்பதை ஒரு முழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். சங்கம் என்பது அமைப்பு, அமைப்புக்கு நான் கட்டுப்பட்டு நடப்பேன் என்பதுதான் அதற்கு பொருள். அறிவே உன்னை வணங்குகிறேன், அறமே உன்னை வணங்குகிறேன், அமைப்பே உன்னை வணங்குகிறேன் என்பதுதான் பௌத்தத்தில் இருக்கிற மிக முக்கியமான முழக்கம். ஆகவே ஒரு கட்சிக்குள் வந்துவிட்டால் எவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்தவர்களாக இருந்தாலும் கூட அந்த கட்சிக்கு கட்டுப்படுவது முக்கியமானது. அந்த கட்சியின் நடைமுறைகளுக்கு இணங்க செயல்படுவது முக்கியமானது. அவருடைய கோரிக்கைகள் நியாயமானதாக இருக்கலாம், அவருடைய குரல் நியாயமானதாக இருக்கலாம், அவருடைய பார்வையிலே அது சரியானதாக இருக்கலாம். ஆனால் அந்த குரல் கட்சியின் வழியாக ஒலிக்க வேண்டும், கட்சியின் நலன்களுக்கு இணங்கி அது செயல்பட வேண்டும். அதுதான் முக்கியமானது. அதை அவரிடத்திலே பல முறை நாம் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அவர் இந்த முடிவை எடுத்திருப்பது அவருக்கு சரி என்கிற அடிப்படையில் தான் மேற்கொண்டிருக்கிறார். அவரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதோ அல்லது கட்சியிலிருந்து அவர் வெளியேற வேண்டும் என்பதோ நம்முடைய நோக்கமில்லை. கட்சியின் நடைமுறைகளுக்கு கட்டுப்பட்டு அவர் இயங்க வேண்டும் என்பதுதான் அந்த இடைநீக்கம் நடவடிக்கையின் நோக்கமாகும்.
சார், ஆனா இது குறித்து வந்து பாத்தீங்க
இரண்டு வருடம் அவர் கட்சிக்கு வந்து ஆகிறது.
ஒரு பழக்கம் வந்து 3 வருஷமா பழக்கம்.
ஒரு வருடம்
2021 சட்டமன்ற தேர்தலிலிருந்து அவரோடு பழக்கம்.
வருகிறார், அவர் வருகிறார்,
கட்சியில் இணைந்து ஓராண்டாகிறது.
ஒரு ஆண்டுகள் வருகிறது, வருகிறார். பல்வேறு தகவல்களை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் வந்து தகவலை சொல்கிறார், பல்வேறு தகவலை கருத்துக்களை சொல்கிறார். இந்த விசிகா ஒரு தளமா அவர் வந்து பயன்படுத்துகிறார் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அப்படிலாம் நான் வந்து அதை பார்க்கல. அவர் வந்து ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கிறது, உடனே எதையும் சாதிக்க வேண்டும் என்று துடிக்கிறார். ஆனால் ஒரு கட்சிக்குள்ளே வந்த பிறகு அவர் என்ன நினைத்தாலும் தலைமையிடம் சொல்லி அல்லது தலைமையின் வாயிலாக கட்சியாக அது வெளிப்பட வேண்டும், கட்சியின் மூலம் வெளிப்பட வேண்டும். கட்சி எடுக்கிற முடிவு தனிநபராக இருக்கிற தலைவர் முடிவல்ல. கட்சி என்றால் அதுக்குள்ளே அனைத்து நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் அடக்கம். அதற்கு ஒவ்வொரு முறையும் நாம் மாநில அளவிலே மாவட்ட செயலாளர்களை கூட்டி பேச முடியாது. அதற்காகத்தான் ஒரு உயர்நிலை குழு என்ற அமைப்பை வைத்திருக்கிறோம். ஆகவே ஒரு முக்கியமான அரசியல் முடிவுகளை நாம் எடுக்க முயல்கிற போது உயர்நிலை குழுவிலே கலந்து ஆய்வு செய்வது என்பது நடைமுறையாக இருக்கிறது. ஆனால் அவர் அதை இன்னும் உள்வாங்கிக் கொள்ளவில்லை. ஒரு அமைப்பு, அந்த அமைப்பின் நடைமுறை ஆகியவற்றை உள்வாங்கிக் கொள்வது முக்கியமானது.
சார், அதே இப்போ இது குறித்த விஷயங்கள் வந்து அவர் முதலே பேசும்போது நீங்க வந்து அதுக்கு உண்டான ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தா இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசா பூதாகரமா ஆக வேண்டியதுக்கு உண்டான அவசியம் இல்லை அப்படின்னு
இதெல்லாம நான் ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சா சொல்ல முடியும். அதெல்லாம் நான் எங்களுக்குள்ள கட்சிக்குள்ளே ஒருத்தர் இருக்கும்போது என்னென்ன பேசணுமோ, அதை எப்போ எப்போ பேசணுமோ அதெல்லாம் பேசியிருப்போம். அந்த கருத்துக்களை பகிர்ந்திருப்போம். அதை நம்ம ஒவ்வொரு வாரியாக டேட் வாரியாக சொல்ல முடியுமா என்ன?
ஆதவ் அர்ஜுனுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? கருத்து இந்த மாதிரி செயலுக்கு இந்த மாதிரி என்ன உங்களுடைய மனநிலை?
இல்லை, அவர் பொது வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்கிற துடிப்பை கொண்டிருக்கிறார். அது வரவேற்க தகுந்தது. தலித்துகள், பழங்குடிகள், பெண்கள் போன்ற விளிம்பு நிலை மக்களின் நலன்களுக்காக போராட வேண்டும் என்கிற எண்ணமும் அவரிடத்தில் இருப்பதை வரவேற்கிறோம். ஆனால் அவசரம் கூடாது. அமைப்புக்கு கட்டுப்பட்டு இயங்குகிற ஒரு பாங்கு அவசியமானது, பக்குவம் அவசியமானது.
பிசிக்கார வந்து விலகிட்டீங்க. அதுக்கு திருமாவளவன் என்ன சொல்லிருக்காங்க, அவர் வந்து துடிப்பான அரசியல்வாதி, மாற்றத்தை ஏற்படும்னு நினைக்கிறாரு. ஆனா வந்து ஒரு கட்சியின் தலைமையின் கீழ் வந்துட்ட பிறகு அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் செயல்படணும்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தலைவருடைய வார்த்தைகள் வந்து எப்பயுமே நான் வந்து கட்டுப்படுறவேன். அவர் என்ன சொல்றாரோ அவருடைய வாழ்த்துக்களையும் அவருடைய அன்பையும் அவர் சொன்ன அட்வைஸையும் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக அவரோடய நான் பயணிப்பேன்.
ஆனா மழை வெள்ளங்களோட பாதிப்புல வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து பாரபட்சம் காட்டுறதாகவும், அதே மாதிரி இந்த தென் மாவட்டங்கள் மற்ற பகுதிகளை வந்து அதிகமான நிதி கொடுக்கப்பட்டு வட மாவட்டங்கள் வெறும் 2000 ரூபாய் பிச்சை போடுங்கன்ற மாதிரி வேல்முருகன் வந்து கேட்டிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இன்னும் கொஞ்ச நாள் அவரையும் வந்து சங்கின்னு சொல்லிடுவாங்க.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா அரசியல் கூட்டணி நேரத்துல தலைவர்களுக்கு வந்து மரியாதை தராங்க. ஆனா வெற்றி பெற்ற அமைச்சராயிட்ட பிறகு அவங்களோட உதவியாளர்களை விட்டு எங்களுக்கு வந்து கூப்பிடுறாங்க. இது வந்து ஒரு எப்படி இதை எப்படி பாக்குறீங்க சார்? இது குற்றச்சாட்டம் வச்சிருக்காரு அவரு.
கண்டிப்பாக வேல்முருகன் அவர்களுடைய கருத்துக்களை வந்து நான் உடன்படுறேன். இதற்காக தான் வந்து ஒரு குறைந்த பட்ச செயல் திட்டத்தை உருவாக்கி எதிர்காலத்தில் வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குங்க என்கின்ற ஒரு விஷயத்தை எல்லா தலைவரும், அதுவும் முக்கியமாக கொள்கை தலைவர்கள் எல்லாருமே ஒரு புதிய அரசியலை உருவாக்கணுங்கிறதான் என்னுடைய குறிக்கோளாக இருந்துச்சு. அதை சொன்னதற்காக தான் என்னுடைய ஒரு பனிஷ்மெண்ட்டாகவும் நான் பார்க்குறேன். பட் அந்த கொள்கையை கண்டிப்பாக என்னுடைய பயணத்தில் உறுதியாக என்னுடைய பிரச்சாரம் மூலம் உருவாக்குவோம்.
கடைசி ஒரே ஒரு கேள்வி சார்.
நீங்க அதிக அதிக ஆர்வமா இருக்கிறதாவும் விரைவிலே மாற்றத்தை எதிர்பார்க்கிறதாவும் விமர்சிச்சிருக்காரு திருமாவளவன் அவர்கள்.
திருமாவளவனுடைய விமர்சனங்கிறது என்னுடைய ஒரு அட்வைஸாக தான் நான் பார்க்குறேன். நான் அவர்கிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்கள், அதுவும் கல அரசியலில் வந்து நான் அவர்கிட்ட இருந்து நிறைய கற்றுருக்கேன். அவர் எனக்கு எப்பயுமே ஒரு ப்ரொஃபஸர், ஒரு ஆசான். அவருடைய எப்பயுமே நான் என்னுடைய லெட்டரில் குறிப்பிட்ட மாதிரி கொள்கை சார்ந்த அரசியலில் அவரோட எப்பயுமே என்னுடைய பயணம் இருக்கும்.
நீங்க தாவேக்கால் இணைய போறதாவும் ஒரு கருத்து சொல்லப்படுது.
ஆனா கடைசி கேள்வி, இது போல ஒரு தகவல் வந்திருக்கு
தாவேக்கால் இணைய போறதாவும் சொல்லப்படுது.
இல்லை, இன்றைக்கு வந்து எந்த இணைப்பு அப்படிங்கிறத விட என்ன செய்யணுங்கிறது வந்து வந்து இன்னும் தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்காக வந்து இந்த 2 வருடம் விடுதலை சிறுத்தைகள் தோழர்களுடன் பயணித்த எல்லா தோழமைகளுக்கும் என்னுடைய கூட இருந்த சக தோழர்களுக்கும் என்னுடைய நன்றி.
சார். முக்கியமான கடைசி கேள்வி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பிஜேபியோட பி டீமா செயல்படுறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய அதிகப்படியாக
தாவேக்கால்
இதோ இன்னைக்கு வேல்முருகன் பேசியிருக்காரு, அவரும் பி டீமு, அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
குற்றச்சாட்டு.
உங்களுக்கு சாம்சங் தொழிலாளர்களுக்காக போராடினா நீங்கள் வந்து உங்களை நக்சலைட்னு சொல்லுவாங்க. மழை வெள்ளத்தில் வந்து மக்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கலன்னா உங்களை வந்து சங்கின்னு சொல்லுவாங்க. அரசியலுக்கு வந்து பிரச்சார களத்திலிருந்து ஒரு முழு நேர அரசியல்வாதியாக வரும்பொழுது நமக்கு என் மீது ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு வந்து கண்டிப்பாக என்னுடைய பயணத்தில் தான் பதில் சொல்ல முடியும். அது வந்து நம்ம வந்து பெரியார் அவர்கள் மீதும் அம்பேத்கர் அவர்கள் மீதும் பல சந்தேகங்கள் எழுப்பும்போது அவருடைய வாழ்க்கை பயணத்தில் தான் வந்து அதுக்கான பதிலை சொல்ல முடியும். விமர்சனங்களும் யார் விமர்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம பதில் சொல்றதை விட நம்மளுடைய பயணத்தின் மூலியமா பெரியார் அவர்களுடைய கருத்துக்களையும் அம்பேத்கர் அவர்களுடைய கருத்துக்களையும் அண்ணாவுடைய தேர்தல் அரசியலையும் புதிய மாற்றங்களையும் கொண்டு வரதுக்கான ஒரு பயணத்தை வந்து உருவாக்கும் பொழுது மக்கள் அவருடைய நம்பிக்கை முழுவதுமாக கிடைக்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
புதிதாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது.
சார், நீங்க தாவேக்கால் இணைய போறதா சொல்றது உண்மையா இல்ல அது உண்மைக்கு புறம்பானதா?
எதிர்கால பயணம்ங்கிறது வந்து கூடிய விஷயத்தில் பத்திரிகையாளர்களோடு சந்தித்து நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். இதுதான் என்னுடைய.